இங்கிலீஷ் மூவிஸ் மட்டும் தான் ப்ரோ பார்க்குறது. Tamil movies பார்க்குறமே வரது இல்லை.
பிடிச்ச ஹீரோயின் யார்? அவ்வளோதான்.
ஹீரோயினா?
ஆமா, hero கிடையாது.
ஆ.
எந்த நடிகை?
சாய் பல்லவி.
சாய் பல்லவி. என்ன காரணம்?
அவங்க வந்து நேச்சுரலாக மேக்கப் போடாமே வந்து பார்த்தோன்னா க்யூட்டாக ரியாக்ஷன்ஸ், அந்த டான்ஸு அந்த மாதிரி இருக்கும்.
இந்த படத்துல இவங்களோட ரோல் நல்லா இருந்துச்சு, அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சுன்னா என்ன சொல்லுவீங்க?
அவங்க எல்லா படமும் பிடிக்கும். அவங்க எல்லா படத்துலையும் க்யூட்டாக தானே பண்ணுறாங்க.
சரி.
இந்த படம் அந்த படம்னு கிடையாது, அவ்வளோதான்.
ஆ.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிளாமர் ரோல் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, அவங்க இளமை இருக்கிற வரைக்கும் தான் அவங்களுக்கு வந்து ரோல்ஸ் எல்லாமே கிடைக்குது. ஸோ அதிக பட வாய்ப்பு கிடைக்குது. ஆனால் இவங்களுக்கு அந்த இது இல்லாமல் அதிக பட வாய்ப்பு கிடைக்குது.
ஹீரோயின் யாரு? நடிகை. எனக்கு இந்த நடிகை தான் பிடிக்கும்னா?
இல்லை ப்ரோ, யாரும் பிடிக்காது ப்ரோ.
த்ரிஷா, நயன்தாரா.
ஆஹா ஆஹா, அவங்களாம் பேர்லாம் தெரியாது.
பிடிச்ச ஹீரோயின் யாரு பிரதர்?
பிடிச்ச ஹீரோயினா ஸ்னேகா தான் ப்ரோ.
சினேகா தான். என்ன என்ன காரணம்? நீங்க சொல்லுங்க ப்ரோ.
சின்ன வயசுலேருந்து அவங்கள தான் ப்ரோ பிடிக்கும்.
அவங்க தான் பிடிக்கும்.
புன்னகை அரசி.
புன்னகை அரசி. என்ன என்ன காரணத்துக்காக பிரதர் சினேகா பிடிக்கும்னு சொல்றதுக்கு வேற ஏதாவது ரீசன்?
ஹோம்லியாக நடிச்சிருப்பாங்க. புதுப்பட்டியை தவிர மீதி எல்லா படத்துலையுமே ஹோம்லியாக தான் நடிச்சிருப்பாங்க.
ஹோம்லியா நடிச்சிருப்பாங்க. ஒரு ஹீரோயின் ஹோம்லியா நடிச்சு இவ்வளவு ஹிட் படம் கொடுக்க முடியும்னு நினைக்கிறீங்களா பிரதர் சினேகா தவிர?
இல்லை பிரதர்.
பிடிச்ச ஹீரோயின் யாரு?
Samantha.
என்ன காரணம்?
என்ன காரணம்னா காரணம்லாம் சொல்ல முடியாது.
ஏன்னா இவர் Samantha வெறியன். ம்.
ஆக்டிங் நல்லாயிருக்கும்.
ஆ.
மேக்ஸிமம் தளபதி கூட நடிச்சிருக்காரு, மினிமம் அதுவே பிடிக்கும்.
சரி
மேரேஜ் டிவோர்ஸ் பண்ணது தான் கொஞ்சம் தாங்க முடியாது.
சரி.
இன்னொன்றுன்னா லாஸ்ட்டாக கம்பேக் கொடுத்தது டிவோர்ஸ் ஆனதுக்கப்புறம் புஷ்பா டூவில் நல்லா கம்பேக் கொடுத்தாங்க, அதனால் நல்லா இருந்துச்சு.
ஆ.
அதுக்கடுத்து படம் ரெண்டு மூணு கொஞ்சம் அவ்வளோவா ஓடலை. ஆனால் இருந்தாலும் அது கொஞ்சம் இன்னும் அந்த இஷ்யூ இன்னும் சரியாகலை. ஏன் அப்படி இருந்தால் அவங்க நடிக்கிறாங்கன்னா கொஞ்சம் வாழ்த்து வேறு லெவலில்.
ஹீரோயின் யாருன்னா ஐஸ்வர்யா ராய்ன்னு சொல்லலாமே.
சரி, என்ன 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 காரணம்? ஏதோ ஒரு காரணம் இருக்கும்.
என்ன க அவங்க அழகா இருக்காங்க.
ஆ. சரி.
பிடிச்ச ஹீரோயின்னா யாரும் கிடையாது ப்ரோ.
இல்லை, ஏதாவது ஒரு நடிகை, இந்த நடிகை அப்படின்னா யாரோ.
அப்படியா? அ- அப்படின்னு பார்த்தோன்னா வந்து நயன்தாரா தான் ப்ரோ.
என்ன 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 காரணத்துக்காக நயன்தாரா பிடிக்கும்?
இல்லை, அவங்கள எனக்கு அப்பத்துலேருந்தே பிடிக்கும், சின்ன வயசுலேருந்தே பிடிக்கும், அவ்வளோதான்.
சரி. இல்லை இல்லை,
ஏன் எதுக்கு ரீசன்லாம் தெரியாது ப்ரோ, சின்ன வயசுலேருந்தே பிடிக்கும்.
எனக்கு பிடிச்ச ஹீரோயின்னா த்ரிஷா ரொம்ப பிடிக்கும்.
த்ரிஷா. என்ன என்ன காரணம்னா த்ரிஷா பிடிக்கிறதுக்கு?
அவங்க நல்லா நடிக்கிறாங்க, மல்டிபிளாக நல்லா நடிக்கிறாங்க, அதனால் நல்லா பிடிக்கும்.
சரி.
ஓவியா வந்து பிடிக்கும்.
ஓவியா வந்து பிடிக்கும்.
ஆ.
என்ன என்ன காரணம் பிரதர்?
இந்த மசாலா கஃபேல வந்து அவங்க பண்ணுற இதெல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஆ.
அப்புறம் அது வந்து வேறு ரோலில் பண்ணியிருப்பாங்க. இன்னும் சில படங்களில் பார்த்தீங்கன்னா, அவங்க இன்னும் அந்த மாதிரி எதுவும் ஜாலியான ரோலாக இருக்கும். இந்த ஜெனிலியா பண்ணியிருந்த மாதிரி அவங்க கொஞ்சம் பண்ணியிருப்பாங்க.
ஓகே.